மகன் நாங்களும் உயிரோட பண்ணிப்போம் சார்.
இவங்க எல்லார்ட்டையும் மன்னிச்சு என் பிள்ளைய கொடுத்துருங்க.
இந்த மூணு ஒரு மாதிரி என் பிள்ளையை காப்பாற்றி கொடுங்க சார். அதாவது நாங்க என்னால பேச முடியல சார். என் பிள்ளைய
உட்கார், அம்மா உட்கார், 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 உட்கார்,
எங்களால போராட முடியல சார். இதுக்கு மேல
அங்க போனா காப்பாற்ற முடியாது, நான் வரமாட்டேன்னு சொல்றான்.
உட்கார், அம்மா உட்காருங்க. நான் பேசுறேன், நான் பேசுறேம்மா, நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன். இப்போ என்னன்னா,
அனைவருக்கும் வணக்கம். நான் கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் பாளையங்கோட்டிலேருந்து பேசுகிறேன் சார். என் பேர் சரவணன், எங்கள் மனைவி பேர் பாமா. எனக்கு ரெண்டு பசங்க சார். பெரிய பையன் பேர் கிஷோர், சின்ன பையன் பேர் பிரசன்னா. எங்களுக்கும் எல்லாரும் மேலே மருத்துவம் படிக்க என் பிள்ளைய படிக்க ஆசைப்பட்டு எங்கள்கிட்ட இருந்த நிலத்தை விற்று ரஷ்யாவுக்கு படிக்க அனுப்பிச்சேன் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அங்கே பொய் கேஸை போட்டு என் பிள்ளைய ஜெயிலில் தள்ளிட்டாங்க சார். இப்போ என் பையனை என் பையனை இப்போ இருபத்தி இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி லாஸ்ட்டாக போருக்கு கொண்டுட்டு போயிடுறோன்னு சொல்லி என் பையன் நேற்று ஒரு ஆடியோ அனுப்பிச்சான் சார். அந்த ஆடியோவில் என்னை நாளைக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னா என்னை உயிரோட பார்க்க முடியாது சார். என் பையன் மகன் நாங்களும் உயிரோட தற்கொலை பண்ணிப்போம் சார்.
இவங்க எல்லார்ட்டையும் மன்னிச்சு என் பிள்ளைய கொடுத்துருங்க.
இந்த மூணு ஒரு மாதிரி என் பிள்ளையை காப்பாற்றி கொடுங்க சார். அதாவது நாங்க என்னால பேச முடியல சார். என் பிள்ளைய
உட்கார், அம்மா உட்கார், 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 உட்கார்,
எங்களால போராட முடியல சார். இதுக்கு மேல
அங்க போனா காப்பாற்ற முடியாது, நான் வரமாட்டேன்னு சொல்றான்.
உட்கார், அம்மா உட்காருங்க. நான் பேசுறேன், நான் பேசுறேம்மா, நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன். இப்போ என்னன்னா, அந்த பையனை பொறுத்த வரைக்கும் ஆயுத பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இல்லைங்க சார், இன்னைக்கு ஐட்டுட்டு போயிடுவாங்களா?
அம்மா நான் பேசுறேம்மா, நான் பேசுறேன், பேசு பேசுறேன். அந்த கிஷோர் சரவணனுக்கு அவனை வற்புறுத்தி அவனுக்கு மன ரீதியாக சரி உடல் ரீதியாக சித்திரவதை பண்ணி சில டாக்குமெண்ட்ல கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம சில திரவியம் கலந்த சில இதை வந்து தண்ணியில கொடுத்து குடிக்க வைக்கிறாங்க. ஏதோ இன்ஜெக்ஷன் போடுறதுன்னு சொல்றாங்க. உளவியல் ரீதியா அவனுக்கு ஒரு பாதிப்பு போட்டு கொண்டு வந்து அவனுக்கு அந்த போர்ல போய் அவன் போய் ஈடுபடுறதுக்கு உண்டான ஆயுத பயிற்சி மன ரீதியா அவனுக்கு வந்து ஒரு இதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த தம்பி பொறுத்த வரைக்கும் அந்த போருக்கு அவன் அந்த போர் முனைக்கு கிட்டத்தட்ட அங்கிருந்து உக்ரைன் எல்லையில தான் பக்கத்துல இருக்கிறாங்க உங்களுக்கு இந்த கேம்ப் இருக்க பொழுது போருக்கு அனுப்பிச்சா திரும்ப வர முடியாது. ஏன்னா அங்க ரஷ்யால பொறுத்த வரைக்கும் அங்க ராணுவத்துல ஆள் சேர்க்கறதுக்கு ஆள் பற்றாக்குறை. ரஷ்யர்களை கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான பேர் இந்த மூன்று வருஷம் நாலு வருஷம் போர்ல இறந்திருக்கிறாங்க. ரஷ்ய அங்க இருக்கிற மக்களே அங்க போர்ல வந்து சேர்றதுக்கு அது ஈடுபடுறதுக்கு ஒரு இது இல்லாத நேரத்துல மெர்சனரிஸ் இந்த கூலிப்படை வெளிநாடுகள்ல இருந்து காசு கொடுத்து கூட்டு வந்து சண்டை போட வைக்கிறாங்க. அது இல்லாம இந்த ஆள் பற்றாக்குறை இது பண்றதுக்காண்டி ரஷ்ய சிறைகள்ல இருக்கிற பிற நாட்டு இவங்க மக்களை வந்து அவங்கள வற்புறுத்தி அவங்க இந்த மாதிரி சித்திரவதை பண்ணி செஞ்சு அங்க போருக்கு அனுப்புறாங்க. அந்த போருக்கு அனுப்பும்போது என்னன்னா திரும்பி வர முடியாத இது மாதிரி அதுக்கு தான் அனுப்புறாங்க.
இந்த மாதிரி சிறையில் இருக்க சிறையில் இருக்கிற இந்த மாதிரி கைதிகளை இது மாதிரி பண்ணும்போது அது ஒரு சூசைட் மிஷின் மாதிரி தான், தற்கொலை ஒரு இது மாதிரி தான் அனுப்புறாங்க.
வர முடியாது.
அவங்க கிட்ட என்ன சொல்லி அனுப்புறாங்கன்னா, நீ எப்படி இங்க சாக போற, அட்லீஸ்ட் துப்பாக்கி எடுத்துட்டு போய் அங்க போய் நாங்க ட்ரைனிங் பண்றோம் செய்யறோம், நீங்க போ, ஒருவேளை இந்த இதுல நீ தப்பிச்சுட்டு போற ஏதாவது ரெண்டு மூணு மாசம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீ நாளைக்கு வரும்போது ரஷ்ய பிரஜையாவே நீங்க இந்த வாழ்ந்தெல்லாம் உனக்கு விடுதலை கிடைச்சிட்டு சொல்லிட்டு வேற வழியே இல்லைன்னு சொல்லி அனுப்புறாங்க. இப்ப என்னன்னா, இது வந்து ஒரு கிஷோர் சரவணன் கிடையாது. மறுபடியும் நல்லா கேட்டுக்கோங்க, நான் கிட்டத்தட்ட நாடாளுமன்ற கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட இயக்கங்களை சார்ந்த அறுபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கையெழுத்து வாங்கியிருக்கிறேன். நான் பத்திரிகையாளர் உங்கள் அந்த எல்லாத்தையும் இந்த காப்பி நான் கொடுத்திருக்கிறேன். நான் அறுபத்தெட்டு எம்பிக்கள், பதினைஞ்சு இயக்கங்கள் இயக்கங்களை சார்ந்த அறுபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட இந்த பிரச்சனையை சொல்லி அப்படி நான் கொடுக்கும் பொழுது பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன சொன்னாங்கன்னா, எங்க மாநிலத்திலும் இது மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, மூணு பேர் இருக்கிறாங்க சொல்லும் போது, அப்போ இது தமிழ்நாட்டை சார்ந்த பிரச்சனை பத்தி ஒரு ஒரு கிஷோர் சரவணன் மாத்திரம் கிடையாது, நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் இது மாதிரி இதுல போய் அங்க மாட்டியிருக்கிறாங்க. எல்லாமே படிக்க போனவங்க இல்ல பொழப்புக்காண்டி இங்க சம்பளம் இவ்வளவு கொடுக்குறோம் சரின்னு சொல்லிட்டு தவறா ஒரு இது பண்ணி அங்க போய் வேலையில சேர்ந்தவங்க. இவங்க பல பேர் அங்க மாட்டியிருக்கிறாங்க, நிறைய பேர் இறந்திருக்கிறாங்க. அபிஷியலா பிகர்ஸ் படியே பன்னெண்டு பேர் வெளியுறவுத்துறை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியோடைய இதுபடியே பன்னெண்டு பேர் இறந்திருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் இறந்திருக்கிறாங்க, நிறைய பேர் அங்க சிறையில் இருக்கிறாங்க. ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், நான் இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாரும் ரஷ்யாவை கண்டிக்கிறாங்க. பொதுவா இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு சாதாரண ஜனங்களை மிரட்டி செஞ்சு அவங்களுக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுத்து யார் செய்வாங்கன்னா தீவிரவாத அமைப்புகள் செய்வாங்க. ஆனால் ஒரு நாடே, ஒரு அரசாங்கமே இது போன்ற ஒரு கேவலமான ஒரு மனித அபிமானம் இல்லாத ஒரு செயல்ல வந்து ஒரு நாடே ஈடுபடுதுன்னா அது ரஷ்யாவாக இருக்க முடியும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.